சென்னையில் 2 புதிய உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதனையொட்டி ஜூலை 6ஆம் தேதி விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியினை Tamil Nadu book of record, Asia book of record, இந்திய book of record, world record university, Tamil Nadu காவல்துறை ஆகியோர் சேர்ந்து ஏற்பாடு செய்திருந்தனர். உலக சாதனை சைக்கிள் விழிப்புணர்வு பேரணி பெண்கள் மீதான வன்கொடுமையை எதிர்த்தும், பள்ளி கல்லூரிகளில் போலீஸ் பாய்ஸ் கிளப் அமைக்க வேண்டும், டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி சென்னையில் நடைபெறவுள்ள சாதனை தமிழகம் நிகழ்ச்சியில் உலகம் முழுவதும் உள்ள கின்னஸ் சாதனையாளர்கள் மூலம் 15 நாட்கள் தொடர்ந்து சாதனை நிகழ்ச்சி நடைபெறும். இதனை மக்களுக்கு தெரியப்படுத்தவும், அதே நாளில் தமிழகம் முழுவதும் 1 கோடி மரங்கள் நடும் விழா நடைபெறுகிறது. இந்த 5 விஷயங்களை முன்வைத்து உலக சாதனை சைக்கிள் விழிப்புணர்வு பேரணி நடைபெறுகிறது. ஜூலை 6ஆம் தேதி காலை சென்னை மெரினா கடற்கரையில் தொடங்கிய சைக்கிள் பேரணியில் 50 போலீஸ் பாய்ஸ் கிளப் இளைஞர்கள் கலந்து கொண்டனர். இவர்கள் தமிழகம் முழுவதும் உள்ள 32 மாவட்டங்களை 25 நாட்களில் 3000 கிலோமீட்டர் தூரம் சைக்கிளில் சுற்றி வந்து மீண்டும் சென்னை மெரினா கடற்கரையை வந்தடைகின்றனர். புதிய உலக சாதனை செய்ய புறப்பட்ட போலீஸ் பாய்ஸ் கிளப் இளைஞர்களை ஆதம்பாக்கம் பகுதியில் விஜயலட்சுமி பில்டர் நிறுவனர் Ajikumar, Tamil Nadu book of record Chennai மாவட்ட பொறுப்பாளர் ரென்ஷி முரளி, மனித உரிமை பாதுகாப்பு அமைப்பின் தலைவர் வழக்கறிஞர் சந்திரசேகர், மனித உரிமை பாதுகாப்பு அமைப்பின் மகளிர் அணி நிர்வாகிகள், கராத்தே வீரர்கள், ஆதம்பாக்கம் பகுதி இளைஞர்கள், பொதுமக்கள் ஆகியோர் சிறப்பான முறையில் வரவேற்றனர். சாதனை வீரர்கள் அனைவருக்கும் உணவுப் பொருட்கள், பிஸ்கட், குளிர்பானங்கள், தொப்பி, கையுறை ஆகியவை வழங்கி வீரர்களை உற்சாகமாக வழி அனுப்பி வைத்தனர்.